வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து நம்பிக்கை துரோகம். அந்த நம்பிக்கை துரோகத்தை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பார்க்கலாம், தொடர்ந்து பேசுவோம். எதை பற்றியுமே பேச வேண்டாம், நம்ம மாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டேன். நான் ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு நம்பிக்கை துரோகம்னா என்னன்னே தெரியாது. ஏன்னா இந்த கோயிலுக்குள்ளே உருவாகிற வரைக்கும் எனக்கு எதிரிங்க கிடையாது, பெரிய அளவுக்கு நண்பர்கள் கிடையாது, பெரிய அளவுக்கு எனக்கு எந்த ஒரு எதிர்ப்புகளுமே எனக்கு கிடையாது. அதனால் எனக்கு எதிரிங்கிறதும் கிடையாது. அந்த கோயிலுக்குள்ளே நான் பிரவேசம் பண்ணி இந்த கோயிலுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம்தான் எனக்கு எதிர்ப்புகள்ங்கிறது உண்டானுச்சு. எனக்கு எதிரிங்கன்னு சொல்கிறது மாதிரி வெளியிலேருந்து யாரும் எனக்கு பெருசாக யாருமே கிடையாது. என் கூட இருந்தவங்க, என்னுடைய நான் மலைப்போல் நம்பிய என்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா என்னுடைய ஒரு நண்பன், அவன் பேர் சொல்ல எனக்கு விரும்பலை, ஆனால் என்னுடைய நண்பன். அது மட்டும் இல்லாமல் என் கூட இருந்து என்னால் ஆளாக்கப்பட்டு இன்றைக்கி நல்ல உயரத்தில் ஓரளவுக்கு நல்ல நிம்மதிக்கு வந்தவங்க, என்னால் நல்ல பலன் அடைஞ்சவங்க. அவங்களுடைய தேவைகள் முடிந்த உடனே என்னையும் இந்த தெய்வங்களையும் அப்படியே அவங்க தூக்கி போட்டுட்டு அவங்களுக்கு வந்து எதுவுமே நடக்காதது போல் அவங்க 10ஓட 11ஆ போகும்போது எனக்கு ரொம்ப என்னடா இது, அவங்களுடைய ஆரம்ப காலத்தில் அவ்வளோ கஷ்டத்துலையும் நம்ம கூட இருந்தோம், நமக்கு அவங்களுக்கு ஒரு உறவாக இருந்தோம், ஒரு அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை நம்மள்கிட்ட சொன்னாங்க, நம்ம அவங்க கிட்ட கஷ்ட நஷ்டங்களை சொன்னோம். அந்த அளவுக்கு ஒரு அந்யோன்யமான நிலையில் ஒரு உத்தமமான நிலையில் இருந்தோம். அப்படி இருக்கிறவங்க இன்னைக்கு அவங்க காரியம் முடிஞ்ச உடனே அப்படியே நம்மளை கழட்டி விட்டுட்டு அவங்களுக்கு எதுவுமே இல்லை பட்டும் படாமல் விடுற மாதிரி அப்படியே அடுத்த இடத்த மாறி போயிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் மனசு ரொம்ப சங்கடமாகவே இருக்கும். அது அது பட்டு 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 இப்போ எனக்கு அந்த நாட்டமே போயிடுச்சு. ஏன்னா என்னன்னா நிறைய நிறைய பக்தர்களாக இருக்கட்டும், இல்லை நிறைய என்னுடைய நண்பர்களாக இருக்கட்டும், என்னால் பலனடைந்தவங்கிறது ஆயிரக்கணக்கான பேர். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்களுக்கு நடந்த அனுபவத்தெல்லாம் சொல்லி சொல்லி நான் வீடியோ போட்டனாலே வச்சுக்கினேன் ஒரு வருடம் ஃபுல்லாக வீடியோ பேசலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ, அதாவது நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது என் கூட இருந்தவங்களுக்கு, என் கூட இருந்து என்னால் பலனடைஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ நான் சொல்கிறேன். அவ்வளோ பேருக்கு நான் நல்லது கெட்டது செஞ்சுருக்கேன். ஆனால் அவங்க எல்லாருமே எனக்கு எப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய காரியத்துக்கு என்னை பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்களுடைய தேவைக்கு நான் உனக்கு எனக்கு ஒரு கஷ்டமா அப்பா கோயிலுக்கு போனால் அம்மா நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தோட மட்டும்தான் என்கிட்ட பழகிருக்காங்க. பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்சது அதுதான். தேளோட குணம் கொட்டுறது, என்னுடைய குணம் அதை எடுத்து விடுறது. அப்படியே நான் அதை கடந்து போயிட்டேன். இன்னைக்கு ஒரு எதிர்பாராத ஒரு விஷயமா இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம கோயிலுக்கு வந்த பெண் பத்தரவங்க, அவங்க வாழ்க்கையில் சில அசம்பாவிதம் நடந்திருக்கு. 2 விதமான காரியம் நினச்சி வந்திருந்தாங்க. அவங்களுடைய சூழ்நிலை அதால் தெய்வத்தால் கூட அவங்களுக்கு இன்னும் கை கூடலை. அது ஒரு பக்கம் நடக்கலை, அவங்களுக்கு நடக்கலை.
இருந்தாலும் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துக்கு வந்து ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தெய்வத்தால தான் நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன், இந்த தெய்வத்தால தான் நான் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறேன், இந்த தெய்வத்தால தான் இன்னைக்கு நிம்மதியா இருக்கேன்னு சொன்ன அதே வாய் இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு இன்னைக்கு இந்த தெய்வத்தை எனக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்கல அப்படிங்கிறத அவங்க என்னட்ட முன் வச்சாங்க. அப்போ இந்த இடத்துக்கு வந்து அவங்களுக்கு தேவைகள் எல்லாத்தையும் நான் பூர்த்தி அடைஞ்சு கொடுக்கும்போது சந்தோஷமா ஏத்துக்கிட்ட மனசு அவங்களுடைய எது சில காரியங்கள் விதிப்படி அவங்களுக்கு நடக்கலை, அவங்களுக்கு விதிப்படி அது கடந்து போயிடுச்சுன்னொன்னே அப்படியே அந்த என்ன அவமானப்படுத்தி என்ன பேசியிருந்தா கூட நான் வருத்தப்பட மாட்டேன். ஏன் அப்படின்னா என்ன பேச நான் மனுஷன், என்ன என்ன வேணாலும் பேசுறதுக்கு எல்லாருக்குமே உரிமை உண்டு, பேசலாம். ஆனால் இறைவனை பேசுவதுக்கும் குறை சொல்வதுக்கும் கொஞ்சம் யோசிக்கணும். கடவுளை குறை சொல்லணும்னா கொஞ்சம் யோசிக்கணும். கடவுள் நமக்கு தேவையான நேரத்துக்கு நமக்கு கொடுத்த நல்லதை நம்ம பேச தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு கெட்டது வரும்போது அது நம்மளுடைய கர்மா பலன் படியும், நம்மளுடைய எண்ணங்கள் படியும், நம்மளுடைய சூழ்நிலைகள் படியும், நம்மளை சுற்றி இருக்கவங்களுடைய எண்ண கர்மாக்கள் படியும் தான் நமக்கு கஷ்டங்கள் வருது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். தெய்வம் ஒரு கஷ்டம் கொடுக்குது அப்படின்னா பிறப்பிலே தெய்வமாகவே இருந்தாலும் கஷ்டத்தை அனுபவிக்கணுங்கிறத உணர்த்துற வகை தான் எத்தனையோ தெய்வங்கள் அவதாரம் எடுத்து மனுஷனா பிறந்து அவ்வளோ கஷ்டங்களை அனுபவித்து திரும்ப தெய்வ சக்தியோடு அது மாறி இருக்கு. அப்போ தெய்வங்களால எல்லா விதியத்தையுமே சரி பண்ணி கொடுத்துட முடியாது. எதை சரிப்படுத்தி கொடுக்கணுமோ அதுக்கான நேர காலங்கள் வரும் பொழுது அந்த விஷயத்தை நிறைவேற்றி கொடுக்கும். நமக்குடைய காலங்கள் சரியாகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம டைமிங் கொடுக்குற பட்சம் அதை அந்தந்த சூழ்நிலைகள் வரும்போது கண்டிப்பாக அதை சரி பண்ணி கொடுத்துரும். இதுதான் உலகத்துல உள்ள எல்லா தெய்வங்களாலும் செய்ய முடிஞ்சது. அதை தான் இங்க இருக்கக்கூடிய தெய்வங்களும் செய்யும். அதாவது மலையை அப்படியே ரெண்டா பிரட்டி தெய்வங்கள் போட்டுடணும்னு கிடையாது. நம்மளுக்கு ஒரு தலையில ஒரு கூழாங்கல் விழுகணும், அப்படி பாறாங்கல் விழுகிற இடத்துல சின்ன கூழாங்கல்ல போடும். அப்போ அந்த பாறாங்கல் விழுக வேண்டிய இடத்துல கூழாங்கல் விழுந்துருச்சுன்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். அப்பா நமக்கு தெய்வம் காவந்து பண்ணிடுச்சு. ஆனால் நம்ம என்ன பண்றோம், அந்த கூழாங்கல்ல விழுந்துச்சு, நான் உன்னை தானே நம்பி வந்தேன், நீ எதுக்கு அந்த என் தலையில வந்து இந்த கூழாங்கல்ல போட்டேன்னு சொல்லி தெய்வத்திட்ட போய் வாதம் பண்றோம். ஏன்னா கலி உலகம் ஆச்சு இல்லையா, எல்லாமே ஃபாஸ்ட்டாக நடக்கணும், போன உடனே நடக்கணும். அதுக்கு இந்த செய்வன மந்திரம் மாந்திரிகம்னு சொல்லக்கூடிய இடங்களுக்கு போனால் சில சமயங்கள்ல உங்களுடைய விருப்பப்படி உடனே நடக்கும். ஆனால் தெய்வங்களை நாடி போகும் பட்சத்துல தாமதமாக தான் நடக்கும். ஏன்னா நம்மளுடைய முதல்ல நேரத்தை சரிப்படுத்தி கொடுக்கும், அதுக்கப்புறம் நம்மளுடைய கிரகங்களை சரிப்படுத்தி கொடுக்கும், அதுக்கப்புறம் நம்மளுடைய சூழ்நிலையில சரிப்படுத்தி நம்மளோட நிம்மதியான சூழ்நிலைக்கு தெய்வம் கண்டிப்பாக கொண்டு வந்துடும். அதனால இறைவனை கையேந்திரணும் நினைக்கிறவங்களுக்கு இந்த மந்திரம் மாயம் தந்திர எண்ணங்கள் வராது. கடவுள் எங்க போனாலும் கடவுள்கிட்ட மட்டும்தான் போகிறதுக்கு சிந்தனைகள் கொடுக்கும். சில பக்தர்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா பாஸ்டா நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க, ரொம்ப பாஸ்டா நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. ஏன்னா நீங்க பாஸ்டா நடக்கிறணும்னா அதுக்கு அதே அளவுக்கு நம்ம அந்த தெய்வத்துக்கு நம்பிக்கையை பெற வேண்டும். தெய்வங்கள் கண்டிப்பா நமக்கு வேணுனத்தை உடனே செஞ்சு கொடுக்குற தெய்வங்களும் இருக்கு. இந்த அம்மாவே நிறைய பக்தர்களுக்கு வந்து வேணுனதை வேணுனபடியே செஞ்சு கொடுக்கறதுக்கான எத்தனையோ பேருக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேருக்கு இந்த இடத்துக்கு வந்து வேணுனது வேணுனாப்புல அப்படியே ஒரு மாசம் ஒரு வாரத்துக்குள்ளேயே அவங்க நினைச்சது கடகடன்னு நடந்துடுது. சில பக்தர்களுக்கு கொஞ்சம் தாமதமாவே நடக்குது. அதுக்கு காரணம் அவர்கள் தெய்வத்து மேல வச்சிருக்கக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கை மட்டும்தான். அந்த நம்பிக்கையுடைய பலன் எப்பொழுதுமே மாறாது. அதாவது அவங்களுக்கு ஒரு விஷயம் நடந்து நடக்கலை, எனக்கு இது நடக்கலை அது நடக்கலை அப்படின்னு பிரித்து பேசுகிறதுனால மட்டும் ஒரு விஷயத்தை மாற்றிடாது. நம்ம எந்த அளவுக்கு தெய்வத்து மேலே நாட்டம் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். அது பக்தர்களுடைய எண்ணிகள். அதனால் நான் வந்து பெருசாக நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். பக்தர்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குதோ அந்த நம்பிக்கைப்படி தான் கும்பிடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை துரோகமாக எனக்கு தெரியல. இது எல்லாமே அவங்களுடைய ஈடுபாடு தானே, மனசுக்கு ஈடுபாடு தானே. எதை எது தின்னா பித்தம் தேரும்னு நினைக்கக்கூடிய மனசு தானே. அதனால் ஒவ்வொரு இடம் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் தவறு கிடையாது. அவங்களையெல்லாம் நான் குறையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு எதை தின்னால் அவங்களுடைய கஷ்டம் தீரும். இப்போதைக்கு கஷ்டம் தீர்ந்தா போதும். ஓகே, அப்படிப்பட்ட மனிதர்களை நான் பாராட்டுறேன். ஆனால் என்ன இடத்துல இருந்து இந்த தெய்வத்தால தான் நம்ம நல்ல நிலைமைக்கு வந்தோம், இந்த தெய்வத்தால தான் இத்தனை வருஷம் நம்ம நல்லா இருந்தோம், இந்த தெய்வம் தான் நமக்கு இந்த காரியத்தெல்லாம் நமக்கு செஞ்சு கொடுத்துச்சு, இந்த தெய்வத்தை நம்ம குறை சொல்றோமே அப்படிங்கிற அந்த நன்றி உணர்வு இல்லாதவங்களுக்கு நான் சொல்றேன். இந்த தெய்வத்தை அவமானப்படுத்துவதாக நினைச்சுக்கிட்டு உங்களுடைய எண்ணங்கள்ல நீங்களே செய்றீங்க. தெய்வங்கள் வெவ்வேறு கிடையாது. ஆற்றல் வெவ்வேறா இருக்கலாம், உருவம் வெவ்வேறா இருக்கலாம், சக்தி ஒன்றுதான். அந்த சக்தியை நீங்க தயவு செஞ்சு எல்லாருமே புரிஞ்சுக்குங்க. இந்த தெய்வம் இல்லை, எந்த தெய்வத்தையும் நீங்க அவமானப்படுத்த நினைக்காதீங்க. தெய்வங்களை அவமானப்படுத்துறீங்க அப்படின்னாலே உங்களுடைய கஷ்ட காலத்துக்கு நீங்களே சுழி போட்டுக்கிறீங்கன்னு அர்த்தம். அதனால தெய்வங்களை தயவு செய்து யாரும் அவமானப்படுத்தாதீங்க. உங்களுடைய கர்மா பலன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து அது எந்த தெய்வத்திட்ட போய் நின்னாலும் அந்த தெய்வம் உடனே செஞ்சு கொடுத்துரும். இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கலாம், அதனால இந்த தெய்வத்தோடைய உதவி தேவையில்லாம போயிடலாம். ஆனா உங்களுக்கு ஒரு கெட்ட நேரம் வரும்பொழுது கண்டிப்பா இந்த தெய்வத்துடைய உதவி வேணும். அப்போ நீங்க என் காது படவே சில விஷயங்கள் எல்லாம் எனக்கு சொல்றீங்க இல்லையா? அப்ப என்னை பார்க்கும்போது எனக்கு அந்த நினைப்பு தான் வரும். நான் மனுஷன் தானே, நான் சராசரி மனுஷன், எனக்கு மற்றவங்கள மாதிரி எல்லாத்தையும் சிந்திக்கிறதுக்கான சிந்தனைகள் இருக்கும். நீங்க என்ன இடத்துல ஒரு விஷயம் சொல்லும் பொழுது நீங்க சொன்ன விஷயங்கள் என் மனசுல பதிஞ்சிருக்கும். தயவு செய்து உங்களுடைய குறைகளை இருந்தாலும் சரி, நிறையா இருந்தாலும் சரி, குறைகளை தெய்வத்திட்ட சொல்லுங்க, நிறைகளை மனிதர்கிட்ட சொல்லுங்க. தெய்வத்தை தெய்வமா நினைங்க. உங்களை கூப்பிட்ட உடனே வந்து வேலை பார்க்குற ஒரு மனிதனாவோ இல்லை வேலை பார்க்குற மிஷினாவோ தெய்வத்தை நினைக்காதீங்க. அப்படி நினைக்க நினைக்க யார் நினைக்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையில மேலும் மேலும் கஷ்டங்கள் பெருகும். வாழ்க வளமுடன். எல்லாரும்.